சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், ஜூலை நான்கு. ஒரே எதிரி. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்தனை நன்று, எத்தனை பிரியது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று. வெளியே உள்ள எதிரிகளை விட நமக்குள்ளேயே இருக்கும் சத்துருக்களே நம்மை அதிகம் பலமிழக்கச் செய்வர். தனக்குத்தானே பிரிந்திருக்கிற அரசோ நகரோ இல்லமோ நிலைத்து நிற்காது என்றார் இயேசு. மத்தேயு பனிரெண்டு இருபத்தி ஐந்து. தனக்குத்தானே பிரிந்திருக்கிற சபை மட்டும் பலமாய் நிற்க முடியுமோ? சபையின் பிரச்சனைகளில் எல்லாம் மிகப்பெரியது ஒரு மனமின்மையே. நடைமுறை ஒரு மனப்பாட்டிற்கு பத்து எளிய படிகளை இன்றும் அடுத்த நான்கு நாட்களிலும் தொடர்ந்து தியானிப்போம். தலைவர்களிடம் துவங்குவோம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று யாவருக்கும் பிரியமானது. ஒரு வியப்போடு அது துவங்குகிறது. இதோ சகோதரர் ஒருமித்து வாழ்வது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. வசனம் ஒன்று. சகோதரர் என்பது இங்கு இறை மக்களை குறிப்பிடும். மகிமையான இந்த ஒருமனம் மீதி உள்ள இரு வசனங்களில் சித்தரிக்கப்பட்டுள்ளது. சங்கீதக்காரன் இரு சித்திரங்களை தீட்டுகிறான். வடியும் தைலம், இறங்கும் பனி. பிரதான ஆசாரியன் ஆரோனின் தலையிலிருந்து தைலம் வடிய துவங்குகிறது. பனி இறங்குவது எர்மோன் மலையில் துவங்குகிறது. ஏன் எர்மோன்? பாலஸ்தீன நாட்டு மலைகளில் எல்லாம் உயரமானது அதுதான். ஆரோனின் ஆடைகளும் சீயோனின் மலைகளும் இறைமக்களின் சபையை குறிக்கும். ஆரோனும் எர்மோனும் தலைமைத்துவத்தை குறிக்கும். ஒருமனம் என்பது தலைவர்களிடத்தில் துவங்காவிடில் அது நிலைத்து நிற்காது. தலைவர் என்னும் சிரசில் ஊற்றப்பட்டு சபை என்னும் ஆடைகளில் வடியும் ஒருமனப்பாடே நிலைக்கும். சாத்தானே பொதுவான எதிரி என்றறிவோம். எபேசியர் நான்கு நான்கு முதல் ஆறில் வரிசைப்படுத்தப்பட்ட ஏழு ஒருமனப்பாட்டு கூறுகளுமே பொதுவாக கிறிஸ்தவ ஐக்கியத்தின் அடிப்படையாய் குறிப்பிடப்படும். ஒரே ஆண்டவர், ஒரே உடல், ஒரே ஆவி, ஒரே நம்பிக்கை, ஒரே விசுவாசம், ஒரே திருமுழுக்கு, ஒரே கடவுளும் தந்தையுமானவர்.
துர்பாக்கியமாக இந்த ஒருமனப்பாட்டு கூறுகளே நம்மை எதிர்த்து துருவங்களுக்குள் தள்ளிவிட்டன. ஒரே ஆவியானவரை குறித்த விளக்கங்களும் ஒரே ஞான ஸ்நானத்தை குறித்த வழிமுறைகளும் அப்பப்பா நமக்குள் எத்தனை பிரிவினைகளை உண்டாக்கிவிட்டன. ஒருவேளை இன்னொரு காரியம் இத்துடன் சேர்க்கப்படுமானால் நாம் கூடிவர ஏது உண்டாகலாம். அதுதான் ஒரே எதிரி என்பது. தம் சீடரை சாராத ஒருவர் செய்த ஊழியத்தை தடுக்கலாமா என சீடர் கேட்கையில், தடுக்க வேண்டாம், ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார் இயேசு. லூக்கா ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது. சாத்தான் நமக்கு எதிரி. மீட்டுக் கொண்ட ஆண்டவா, அந்யோன்ய காரணா, ஜீவனேசா, தேவரீர் வேண்டல் கேட்டிறங்குவீர். பிதா சுதன் ஆவியே, ஏகரான சுவாமியே, உந்தன் திவ்ய ஐக்கியமும் தந்து ஆட்கொண்டருளும். பாமாலை.